பீகார் தேர்தலிலே யார் வெல்லப்போகிறார், பாஜகவா தேஜஸ்வி யாதவா என்ற அந்த கேள்வி இன்று இந்தியாவுடைய அரசியல் அரங்கிலே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டுருக்கு. ஏன் இந்த தேர்தல் மிக மிக முக்கியத்துவம் பெறுகிறதுனா, பாஜக ஒன்றியத்தில் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்குது. ஸோ இரண்டு பேர் இந்த மைனாரிட்டி கவர்மெண்ட்டை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தர் திரு சந்திரபாபு நாயுடு, இன்னொருத்தர் திரு நிதிஷ்குமார். ரெண்டு பேர்கிட்டையும் சுமார் இருபது இருபது வாக்குகள். இந்த இருபது இருபது சேர்ந்து தான் இரநூத்தி நாற்பதோடு சேர்ந்து இரநூத்தி எண்பதுக்கு மேலே அவர்களை கொண்டு செல்கிறது. ஸோ பீகார் தேர்தலில் பாஜக தோற்றுவிட்டால் மோடி பிரதமராக தொடர்வது கடினம் அப்படின்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ்லேயே அவருக்கு எதிராக ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப் வந்து பீகார் தேர்தலில் பாஜக தோல்வியடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்காக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற அந்த தகவல்களும் வந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய அரசியல் களத்தில் இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. அதனால தான் பாஜக ஓட்சோரி, ஓட்டு திருட்டு அப்படின்னு சொல்லி திரு ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டினார். அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கினாங்க. அந்த அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கினதில் பெரும்பாலானவர்கள் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இஸ்லாமியர்கள், எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவங்களை தான் அவர் அங்கே நீக்கியிருக்காங்க. இவர்களை வந்து பொதுவாக பாஜகவிற்கு ஓட்டு போட மாட்டாங்க, அதனால் இவர்களை நீக்கலாம்னு சொல்லி நீக்கியிருப்பதாகத்தான் குற்றச்சாட்டு. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் ஆதார் கார்டையும் ஒரு முக்கியமான ஆவணமாக சேர்த்துக்கொள்ள வேண்டும்னு சொல்லி இப்போது மீண்டும் ஒரு பதிமூணு லட்சம் பேரை சேர்த்துருக்காங்க. ஒரு sizeable number of people have been left out. அதில் முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் வந்து இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு படி மேலே போய் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஓட்டு திருட்டின் மூலமாக ஜெயிக்க முடியாது அப்படின்றதை புரிந்து கொண்ட பாஜக தேர்தலுக்கு வந்து ஜஸ்ட் அறிவிப்புக்கு, தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு நாள் முன்னாடி எழுபத்தைந்து லட்சம் பீகார் பெண்களுக்கு சுமார் பத்தாயிரம் ரூபாயை அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு ஏதோ ஒரு திட்டம், இந்த திட்டத்தினால எவ்வளோ பேருக்கு இந்த பணத்தை கொடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ரேவ்டி கல்ச்சர், இந்த ஃப்ரீபி கல்ச்சர்னால இந்தியாவுடைய பொருளாதாரமே நாசமாய் போகிறதுன்னு நீட்டி முழக்கியவர் யார் அப்படின்னா திரு மோடி அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இப்போ அதே ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறார். பீகார் மக்கள் அவருக்கு வாக்களிப்பார்களா, அவருடைய நம்பிக்கையை தக்க வைப்பார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா மிக தனிப்பெரும்பான்மை கட்சியாக எது இருந்துச்சுன்னா அஃப்கோர்ஸ் ஆர்ஜேடி, தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான கட்சி. பீகாரில் இரநூத்தி நாற்பத்தி மூணு கான்ஸ்டுவன்சிஸ் இருக்குது. ஸோ the magic number வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு. யார் நூற்றி இருபத்தி ரெண்டு இடங்களிலே வெற்றி பெறுகிறார்களோ, அதற்கு மேலே வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் எழுபத்தஞ்சு சீட்டில் வந்து ஆர்ஜேடி தேஜஸ்வி யாதவுடைய கட்சி, பிஜேபி செவன்டி ஃபோர் சீட்ஸில், அண்ட் நிதிஷ்குமார் அவர்கள் வந்து நாற்பத்தி மூணு சீட்டில், காங்கிரஸ் இருபது சீட்டில், எல்ஜேபி இன்னும் கொஞ்சம் ஒரு சீட்டில் ஜெயிச்சிருக்காங்க.
ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலுடைய கணக்கு. இப்போது நூற்றி ஒரு சீட்டு நூற்றி ஒரு சீட்டில் போட்டி போடுறாங்க. இருபது சீட்டு அண்ட் மோர் வந்து எல்ஜேபிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பாஜக இந்த தேர்தலில் ஒரு தனிப்பெரும் கட்சியாக வர வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா பீகார் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஏன்னு உங்களுக்கு விளக்கி சொன்னேன். பட் தேஜஸ்வி யாதவும் திரு ராகுல் காந்தி அவர்களும் பீகார் தேர்தல் களத்தை தகிக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த கேம்பெயின் ஸ்பீச்சஸாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய அந்த குற்றச்சாட்டுகள், பாஜக மேலே அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் வந்து மக்களிடையே எதிரொலித்தது. அதனால தான் ஞானேஷ் குமார் போய் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாரு. முடிந்தால் அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க அப்படின்னாரு. எதுவுமே யாருமே வந்து அதன் பின்னர் லாஜிக்கலாக they have not taken that. அடுத்து இந்த பீகார் தேர்தலில் இன்னொரு முக்கியமான ஒருத்தர் உள்ளே போனார், பிரசாந்த் கிஷோர். ஜேஎஸ்பி ஜன் சுரஜ் பார்ட்டி அப்படின்னு ஒரு பார்ட்டி ஆரம்பித்து பீகார் ஃபுல்லாக வலம் வந்தார். இந்த தேர்தலில் போட்டியிடுவேன் அப்படின்னாரு. அவருடைய கட்சிக்கு கொஞ்சம் ஒரு ட்ராக்ஷன் கிடைச்சிது. அவர் பலருடைய வெற்றியை பாதிப்பார், ஜான் சுராஜ் பார்ட்டி வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்துக் கொண்டு வந்தனர். இப்போ அந்த சமயத்தில் என்ன பண்ணுறாரு, நான் இந்த தேர்தலிலே போட்டியிடப் போவதில்லை அப்படின்னு சொல்லி வாபஸ் வாங்கிக்கிறாரு. நம்மால் ஊகிக்க முடிகிறது அவர் எந்த கட்சியின் வெற்றியை பாதித்திருப்பார் அப்படின்றது சொல்லாமலே தெரிகிறது. அதனால தான் அவர் வாபஸ் வாங்கிட்டாரு. அவர்தான் மோடி பிரதமராவதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லுகிறாரு. கூட எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக அவர் தான் இருந்தார் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில். இப்போது வாபஸ் வாங்கிட்டாரு. So tight fight, Congress Mahagathbandhan, R J D Congress and B J P R J D combine N D A. இதில் இன்னொரு சலசலப்பு ஏற்பட்டிருக்குது இப்போது. என்னென்னா Mahagathbandhan of course Congress R J D seat ஷேரிங்கில் issues இருக்குது அப்படின்னு சொல்லி கருத்துக்களை அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்லி கொண்டு வருகிறார்கள். நிறைய சீட் காங்கிரஸ் கேட்குறாங்க, நிறைய சீட்டை கொடுத்து அவர்களால் வெற்றி பெற முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல்லையே இதுதான் ஒரு பிரதான குற்றச்சாட்டாக இருந்தது. காங்கிரஸ்க்கு நாங்கள் கொஞ்சம் கம்மியான சீட்டை கொடுத்துருந்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய சீட்டுகளில் எங்களால் வெற்றி பெற்றிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக அப்பொழுதே பல ஆர்ஜேடி தலைவர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஸோ இப்போது பட் ராகுல் காந்தி ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்ஸாக அங்கே பீகாரில் இருக்கக்கூடிய காரணத்தினால அவர்களுக்கு என்ன சீட் அது இன்னும் முடிவாகாமல் இருக்கிறது. இது வந்து ஒரு சரியான பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா வின்னபிலிட்டி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். அதே போல் இஸ்லாமியர்கள் யாருக்கு வாக்களிப்பாங்க? பீகாரில் நிறைய இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அதனால தான் அந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை செய்து இதை வந்து பலரை ஓட்டிலிருந்து நீக்கிறாங்க, மகாராஷ்டிராவில் எல்லாரையும் சேர்க்குறாங்க, பீகாரில் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. இப்படிப்பட்ட தில்லுமுல்லுகளை செய்துதான் இவர்கள் தேர்தலிலே ஜெயிக்க வேண்டும் என்ற அந்த அவல நிலை இருக்குது. அதை வந்து இப்பொழுதுதான் வெளியே அம்பலமாகி கொண்டிருக்கிறது. இதற்கு கண்டிப்பாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படின்ற நம்பிக்கை எல்லோரிடமும் இருக்கிறது. அடுத்து முக்கியமான இஷ்யூ என்னன்னு பார்த்தோம்னா ஜாப்லெஸ். பீகாரை பொறுத்தவரை அது பொருளாதாரத்தில் கொஞ்சம் ரொம்ப பின்தங்கியது. ஏன்னா இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வேலைக்கு வரக்கூடியவர்கள் முக்காவாசி பேர் வெளி மாநிலங்கிருந்து வரக்கூடியவர்கள். எங்கேருந்து வருவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா பீகார்லேருந்து வருவாங்க, உத்தரப்பிரதேசத்துலேருந்து வருவாங்க, வெஸ்ட் பெங்கால், அசாம் போன்ற இடங்கள்லேருந்து வருவாங்க. பட் முக்கியமான இடமாக பீகாரும் உத்தரப்பிரதேசமும் இருக்குது. திரு தேஜஸ்வி யாதவ் அவர்கள் அவருடைய தேர்தல் வாக்குறுதியாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை கொடுப்போம் அப்படின்ற அந்த ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த உத்தரவாதத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா இல்லையா, இல்லை இந்த பத்தாயிரம் ரூபாய் தான் பெரிதாக தெரிகிறதா என்பதெல்லாம் நவம்பர் பதினாலு தெரிய வரும். ஏன்னா நவம்பர் பதினாலு தான் வாக்கு எண்ணிக்கை. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து நவம்பர் சிக்ஸ்த்து, செகண்ட் ஃபேஸ் வந்து நவம்பர் லெவன்த். ஃபர்ஸ்ட் ஃபேஸில் பார்த்தீங்க அப்படின்னா hundred and twenty one seats. அதில் ஆர்ஜேடி தான் வந்து லாஸ்ட் டைம் ஆல்மோஸ்ட் அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டி நைன் சீட்ஸை வந்து அதில் ஜெயிச்சிருக்காங்க. They are இந்த ஒன் டுவெண்ட்டி ஒன் சீட்ஸில் வந்து they are little ahead என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ மீண்டும் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து பிரச்சார காலத்தில் குதிக்க போகிறார். திரு தேஜஸ்வி யாதவ் வந்து பீகார் முழுக்க ஒரு சூறாவளி சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிரதமர் எல்லா எலெக்ஷனுக்கும் போய் கேம்பெயின் பண்ணுற மாதிரி இந்த எலெக்ஷனுக்கு போய் கேம்பெயின் பண்ணுவாரான்றது தெரியல. நான் அது ஒரு தாக்கத்தை உருவாக்கியது போல தெரியவில்லை என்ற காரணத்தினால அவர் இந்த முறை சென்ற முறை கேம்பெயின் பண்ணது போல போகாமல் இருப்பார். நம்ம மறக்க வேண்டாம், புலவாமா சாரி பெஹல்காம் தாக்குதல் நடந்த உடனேயே அது பற்றி பேசணும்னா அவர் போய் அதை பற்றி எதுவும் சொல்லாமல் பீகார் தேர்தல் பரப்புரையில் கலந்து கொண்டார் என்ற அந்த குற்றச்சாட்டு. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பீகார் எவ்வளவு முக்கியமான தேர்தல் என்று. தொடர்ந்து பீகார் தேர்தல் எப்படி சென்று கொண்டிருக்கிறது, இதனால் என்னென்ன மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கிறது என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.